அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாகவே வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாத்தியத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புல மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷிரமா என்றென்றோது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவர் அகத்தியரை காஷாய வேடம் இவர் கோ சித்தர்லாம் கையில் உள்ளவர்கள். அகத்தியரை தண்ணி நீட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன்.
இப்படி உள்ள போயிருங்க, உள்ள வரிசை.
இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அமாவாசை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வாழைக்காய் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, சாரதாம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் உயர்திரு நினைவில் வாழும் தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா, திருமதி தையல் நாயகி அம்மா இவர்களின் ஐம்பத்தி ரெண்டாவது வருட திருமண நாள் இன்று வணங்கி வேண்டுபவர்கள் மகன் மணிகண்டன் அவர்கள் குடும்பத்தார்கள், சதன் டீ ஸ்டால் நிறுவனர் Tirunelveli, Tirunelveli town Sathan tea stall உரிமையாளர் நினைவில் வாழும் திரு தனுஷ்கோடியா பிள்ளை ஐயா, திருமதி தையநாயகி அம்மா அவர்களின் ஐம்பத்தி ரெண்டாவது வருட திருமண நாள் வணங்கி வேண்டுபவர்கள் மகன் மணிகண்டன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மற்றும் உயர் திரு சோமசுந்தரம் ஐயா பா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பாலசுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மற்றும் செல்வகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி, ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள், ஸ்டேட் பேங்க் ஓய்வு மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பெரம்பூர் சென்னை மற்றும் விஜயரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள், பாண்டிச்சேரி, பி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி திருமதி யோகீஸ்வரி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சந்தானம் ஐயா அவர்கள் பெற்றோர் ஐயாசாமி லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் மகாதேவன் ஐயா அவர்கள் பெற்றோர்கள் வெங்கட்ராமையர் விசாலட்சி அம்மா அவர்கள் நினைவாக. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்ப நடுவில் அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா.
ஏம்மா போங்க, ஏம்மா போங்க, நிற்கிற ஆள் தயவு வரிசையா போங்க, போங்க தயவு போங்க, அம்மா போங்க, விறுவிறுன்னு அம்மா முன்னால் ஆள் இறக்க வாங்க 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 வாங்க.
பதினொன்று பத்துக்குள்ள அங்கே ரெண்டு வகை உணவு, காய், ஊறுகாய் உண்டு. குடிக்க தண்ணி கொடுத்துடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. திருச்சி துறையூர் ஓங்காரிலிருந்து கொடுக்குறாங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராம டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதாம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் டாக்டர் ராஜு ஐயா புஷ்பராஜி அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidya Lakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் கிருஷ்ணா ஆஸ்பத்திரி மற்றும் உயர் திரு சோமசுந்தரம் ஐயா காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வச்சாச்சு வாங்க. பாத்திரத்தில் வேணுமா? முதல்ல பாத்திரம் தான் கொடுக்கணும்.
வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பால சுப்புலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மற்றும் திருநெல்வேலி டவுன் தனஸ்கோடியா பிள்ளை ஐயா நினைவில் வாழும் தனஸ்கோடியா பிள்ளை ஐயா திருமதி தையநாயகி அம்மா அவர்களின் ஐம்பத்தி ரெண்டாவது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க.
திருமண நாள் வணங்கி வேண்டுபவர்கள் மகன் மணியண்ணன் சதன் டீ ஸ்டால் உரிமையாளர் டவுன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு செல்வகுமாரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள், ஸ்டேட் பேங்க் ஓய்வு மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரமேஷ் ஐயா குடும்பத்தார்கள், பெரம்பூர் சென்னை விஜயரங்கன் ஐயா குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி, பி பி சங்கரலிங்கம் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி திருமதி யோகீஸ்வரி அம்மா அவர்கள், காலஞ்சென்ற குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி யோகீஸ்வரி மற்றும் சந்தான ஐயா அவர்கள் பெற்றோர் ஐயாசாமி லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் மகாதேவன் ஐயா அவர்கள் பெற்றோர்கள் வெங்கட்ராமையர் விசாலாட்சி அம்மா அவர்கள் நினைவாக இன்றைய அன்னதான உபயதான எல்லா வளங்களும் கொடுக்கிறவங்க மேற்கொண்டு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். கடந்த பதினோரு வருடமா தினமும் நடக்கிற அன்னதானம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அம்மா, நீங்க ஆஸ்பத்திரியில தான் வரீங்க பத்தி யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? ஆலயத்தா? டெய்லி உண்டு என்ன? பக்கத்து பெட்டு வார்டு தான் சொல்லுங்க. டிஸ்சார்ஜ் ஆகி போற வரை பயன்படுத்திக்கிடுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம். ஓம் அகத்தீசாய நம.
அம்மா பழம் இருக்குது, பொரியல் இருக்குது, அங்கே ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்குது. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கலாம்.
சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. அவன் தமிழ்ல தான் பேசுதான். என்ன? ஆ, சொல்றது.